தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் தூத்துக்குடி, தொகுதி திருச்செந்தூர். வாக்காளர்கள் 2,46,132 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவரே, சர்வ வல்லவரே, உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர், உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலில் தேர்தல் ஆணையம் தடையின்றி செயல்படும்படியாய் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த விதமான அதிகார இடையூறுகளோ அதிகார துஷ்பிரயோகங்களோ ஏற்படாதபடிக்கு தேவகரம் பாதுகாக்கட்டும், தேவகரம் நடத்தட்டும், தேவகரம் ரட்சிக்கட்டும், தேவகரம் காரியங்களை நேர்த்தியாய் நடப்பிக்கட்டும். உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று ஒவ்வொரு காரியமும் ஒழுக்கமும் கிரமமுமாய் செய்யப்பட்டு உம்முடைய ஜனங்கள் சமாதானமாய் ஜீவியம் பண்ண ஏற்ற சூழ்நிலைகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து எல்லாவற்றின் மீதும் ஆளுகை செய்கிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வாக்காளர்கள் எந்த தடையுமின்றி வந்து வாக்களிக்க ஏற்ற சூழ்நிலைகளை, நன்மையான சூழ்நிலைகளை எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. சமாதானமான சூழ்நிலை நிலவட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் மற்றவர்களை ஆண்டவரே அன்பாய் நடத்த, ஞானமாய் நடந்து கொள்ள தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி ஆண்டவரே நல்ல ஆண்டவரே அப்பா ஒரு சமாதானமான சூழ்நிலையை ஒவ்வொரு வாக்குப்பதிவு மையங்களிலையும் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, 100% வாக்குப்பதிவு இந்த முறை நடக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தொகுதியில் கல்வி மேம்படுத்தப்படட்டும், போக்குவரத்து மேம்படுத்தப்படட்டும், சுகாதாரம் மேம்படுத்தப்படட்டும், உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படட்டும். திரளான ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள ஆண்டவரே அப்பா தேவன் கிருபை பாராட்டி ஆண்டவரே உம்மை பற்றி அறிகிற அறிவின் வாசனையை இந்த பகுதியில் வீச செய்வீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவரப்பா. ஆண்டவரே, நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும். ஆண்டவரே, ஜனங்களை ரட்சித்து உம்முடைய பக்கத்தில் ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே உம்முடைய சித்தமாக இருக்கிறதே. ஆண்டவரே, கர்த்தர் ரட்சிப்பீராக, கர்த்தர் சேர்த்து கொள்வீராக, உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராகன்னு சொல்லி கேட்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம், துதி கன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்த ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.